வரைஞ்சி பேய் எப்படி ஓட்டுறது, எப்படி ஏவலை குணப்படுத்துறது, எப்படி ஏவலை வந்து ஒரு பாவையில் பொம்மை செஞ்சு அந்த பொம்மையில் ஒரு ஏவல் பிடிச்சவங்கள உக்கார வச்சு அதில் இருக்கிறத இவங்க உடம்புல டிரான்ஸ்லேஷன் பண்ணி அந்த பொம்மையை எடுத்துகிட்டு போய் மயானத்தில் புதைக்கிறது இது அதுவும் நேரடி லைவாக பண்ண போகிறோம். வந்து பேய் எப்படி ஓட்டுறதுன்ட்டு லைவாக யாராவது பேய் பிடிச்சவங்க வந்தால் உக்கார வச்சு நம்ம அந்த சக்கரத்தில் எப்படின்ட்டு உக்காந்து அந்த பேய் ஆடாத பேய் ஆட வச்சு ஓட வச்சு அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் எப்படி மத மரத்தில் அடிக்கிறேன்னு காட்ட போகிறோம். இது வந்து அதே மாதிரி ஒரு எதிரி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான், அவனை நம்ம எப்படியாவது அடக்கணும்னா அந்த எதிரியை எப்படி அவனுடைய பொருளை எடுத்து நம்ம சக்கரத்தை வரைஞ்சி எரிஞ்சு வரைஞ்சி அதை நம்ம உரு கொடுத்து அதை எடுத்துன்னு போய் மயானத்தில் எப்படி புதைக்கிறது என்று நேரடியாக லைவாக பண்ண போகிறோம். இது உலகத்தில் நிறைய இன்றைக்கி தகாத ஒரு அப்புறம் பள்ளியில் படிக்கும்போதே லவ்வு, இந்த ரெண்டை எப்படி பிரிக்கிறதுன்ட்டு முறையாக அதை சக்கரம் வரைஞ்சி அந்த முறையை அதுக்கு பலி கொடுத்து அதுக்குண்டான மையை நம்ம அதில் ஆல்ரெடி செஞ்சு அந்த பிரிக்கக்கூடிய மையை செஞ்சு அந்த மை மூலமாக எப்படி பிரிக்கிறதுன்னு நேரடி பிரித்து அதை எடுத்துகிட்டு போய் மயானத்தில் எப்படி புதைக்கிறதுன்னு அதையும் காமிச்சு லைவோ எப்படி நாற்பத்தி எட்டு நாள் எப்படி பிரிய போகிறாங்கன்ட்டு நான் எப்படி உள்ள மறைமுகம் பண்ணுறேனோ அதை நேரடியாக அன்றைக்கி லைவாக பண்ணி காட்ட போகிறேன்.